வணக்கம். இது பீப்புள் ஃபோனிக் சீரிஸ். நான் படிச்சப்போ தமிழ் மீடியத்தில் தான் படித்தேன். அப்போது எனக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு தெரியாது. நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். புது வார்த்தைகளெல்லாம் நல்லா ரீட் பண்ண முடியல. இல்லை என்னால் சுத்தமாகவே ரீட் பண்ண முடியல. எனக்கு வெறும் தமிழும் ஏபிசிடியும் மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்கிற எல்லாருக்குமான சீரீஸ் இது. பெரியவங்களா இருக்கலாம், இல்லை இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கலாம், யாருக்கா இருந்தாலும் சரி, இங்கிலீஷை என்னால் கரெக்டாக ரீட் பண்ண முடியல, ஸ்பெல்லிங்கை வந்து மெமரைஸ் பண்ணி எனக்கு அப்படியே மறந்து போயிடுது, என்னால் ஸ்பெல்லிங் எழுத முடியல அப்படின்னு சொல்கிற எல்லாருக்கும் இந்த சீரீஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சீரீஸில் நம்ம தமிழ் மாதிரி இங்கிலீஷை எழுத்துக்கூட்டி படிக்கிறதுக்கு எழுதுறதுக்கு கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ஆல்மோஸ்ட் எயிட் லெசன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ புதுசாக வர்றவங்க அந்த லெசனை எல்லாம் பார்த்துட்டு இந்த லெசன் பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். இன்னைக்கான லெசன் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா three sounds. Of course three சவுண்ட்ஸில் three combinations பார்க்க போகிறோம். வவல் காம்பினேஷன்ஸ். டபுள் ஓ வந்தால், யூஇ வந்தால், யூஐ வந்தா, இந்த மூணுக்குமான சவுண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த மூணை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த மூணும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி சவுண்டு கொடுக்கக்கூடிய காம்பினேஷன்ஸ். அதனால இது மூணுத்தையும் ஒரு குரூப்பாக நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அதில் இந்த மூணாவதாக இருக்கு இல்லையா, இந்த யூஐ, சில சமயங்களில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து அதை ரீட் பண்ணுறப்ப யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால் ரொம்ப அட்வான்ஸ்டு வேர்ட்ஸ்லாம் நம்ம பார்க்க போகிறதில்ல, பேசிக் சவுண்டை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதோடைய அட்வான்ஸ்டாக டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் கொடுக்குன்றோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். இப்போ பேசிக் லெவலில் அதெல்லாம் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சின்ன பிள்ளைங்க, இல்லை ரொம்ப பிகினர்ஸ் அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்றதுனால நம்ம அந்த அளவுக்கு போகலை. பேசிக் சவுண்டு மட்டும்தான் இதுக்கு எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ மற்ற ரெண்டையும் நம்ம டீட்டெயில்டாகவே பார்த்துடலாம். ஸோ வழக்கம் போல் இந்த காம்பினேஷன்ஸ் இதோடைய சவுண்டு இதையெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி பேசிக் சவுண்ட்ஸ் அதை ஒரு தடவை பார்த்துடலாம். ஸோ இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான், டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் தான் இருக்குது. இதை தான் நம்ம ஆல்ஃபபெட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதில் இந்த five letters A, E, I, O, U இதெல்லாம் தான் வவல்ஸ். தமிழில் இருக்கிற உயிர் எழுத்துக்கள் மாதிரி அ, ஆ, இ, ஈ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. மீதி இருக்கிற எழுத்துக்களை எல்லாம் நாம கான்சனன்ஸ், அதாவது தமிழில் மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது தமிழில் இக்கு இங்கிச்செல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. ஸோ அந்த இக்கு இங்கிச்சையும் அ, ஆ, இ, ஈயும் சேர்த்தாதான் நமக்கு கக்கா, கிக்கி, குக்கு அந்த மாதிரி சவுண்டெல்லாம் கிடைக்கும் இல்லையா. அதே மாதிரி இந்த கான்சனன்ஸையும் வவல்ஸையும் நீங்கள் சேர்க்குறப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஆனால் தமிழில் டுவெல் லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, பன்னெண்டு எழுத்துக்கள் இருக்குது உயிர் எழுத்துக்கள். ஆனால் இங்கிலீஷில் அஞ்சே அஞ்சு தான் இருக்குது. இந்த ஃபைவ் லெட்டர்ஸை வச்சு தான் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ், ரெண்டு எழுத்து அப்படிலாம் சேர்த்து சேர்த்து தான் டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வர வேண்டியிருக்கும். ஸோ இப்போ வவல்ஸோடைய பேசிக் சவுண்ட்ஸ் அண்ட் கான்சனன்ஸோடைய பேசிக் சவுண்ட்ஸ் இதை ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஸோ கான்சனன்ஸ் அதோடைய பேசிக் சவுண்ட்ஸ். பி அப்படின்னா அதோடைய சவுண்ட் வந்து பு பு.
சி இதோடைய சவுண்டு இக்கு, இக்கு. சி அப்படின்றப்போ இஸ்ன்னு ஒரு சவுண்டு வருது இல்லையா? ஆமாம், இந்த சி பக்கத்தில் இ ஐ ஒய் இந்த லெட்டர்ஸ் ஏதாவது வர்றப்போ இதோடைய சவுண்டு இஸ்ன்னு சாஃப்ட் ஆகிடும். மற்ற எல்லா இடத்துலையும் இதோடைய சவுண்டு இக்கு தான். டியோடைய சவுண்டு இட்டு, எஃப்ஓடைய சவுண்டு ஃப், ஜியோடைய சவுண்டு இக்கு. நம்ம எப்படி சி வந்து சில சமயங்களில் இஸ் ஆகும் அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி ஜியும் சில சமயங்களில் இஜ்ஜுன்னு ஆகும். எப்போ? இது பக்கத்தில் இ ஐ ஒய் வந்தா. ஸோ சியும் ஜியும் பக்கத்தில் இ ஐ ஒய் வந்தால் சாஃப்ட் ஆகிடும். சி இஸ்ன்னு ஆகிடும், ஜி இஜ்ஜுன்னு ஆகிடும். மற்ற எல்லா சமயத்துலையும் சியோடைய சவுண்டு இக்கு, ஜியோடைய சவுண்டு இக்கு, ஹெச்சோடைய சவுண்டு ஹு, ஜேயோடைய சவுண்டு ஜு, கேயோடைய சவுண்டு இக்கு, எல்லோடைய சவுண்டு இல், எம்மோடைய சவுண்டு ம், என்னோடைய சவுண்டு இன், பியோடைய சவுண்டு இப்பு. இந்த கியூயும் யூவும் எப்பவும் சேர்ந்து வரும், கியூ அப்படின்னு சொல்லுவோம். ஆருடைய சவுண்டு இர், எஸ் உடைய சவுண்டு is, D உடைய sound D, we and W ரெண்டத்தோடைய சவுண்டுமே வ, எக்ஸோடைய சவுண்டு எக்ஸ், ஒய்யோடைய சவுண்டு இ, அண்ட் இசட்டோடைய சவுண்டு is is. இப்போ இந்த வவல்ஸோட சவுண்ட்ஸை பார்த்துடலாம். ஸோ வவல்ஸ் வந்து ஃபைவ்னு சொன்னோம். சில சமயங்களில் ஒய்யையும் இதில் நம்ம சேர்த்துக்குவோம். ஏன்னா இந்த ஐக்கு பதிலாக அந்த ஒய்யை பல சமயங்களில் நம்ம யூஸ் பண்ணுவோம். இப்போ இதோடைய சவுண்டு பார்த்தீங்களான்னா ரெண்டு விதமான சவுண்ட்ஸை இது கொடுக்கும். ஒன்று ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இந்த ஏ உடைய சவுண்டு ஏ, தமிழில் இதுக்கு ஈக்குவலண்ட்டான எழுத்து இல்லை, அதனால இப்படி போட்டு காமிச்சிருக்கோம், ஏ ஆப்பிள். அண்ட் இந்த லெட்டர் இ உடைய சவுண்டு ஏ, எக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏ. ஐயோடைய சவுண்ட், இதோடைய சவுண்டு இ, இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவோட முதல் எழுத்து ஐன்னு இருக்கும் இல்லையா இங்கிலீஷில் எழுதுறப்போ. ஸோ ஐயோடைய சவுண்டு இ. ஓவுடைய sound ah, on, onion, orange, ah. And இந்த யூவோடைய சவுண்டு அ, அ. அண்ட் இந்த ஒய் சில சமயங்கள் ஐ மாதிரி வரும்னு சொன்னோம் இல்லையா, இதோடைய சவுண்டும் அந்த மாதிரி இடங்கள்ல ஈன்னு ஆயிடும். ஸோ இது பேசிக்கான வவல் சவுண்ட்ஸ், ஷார்ட் வவல் சவுண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இதே வவல்ஸ்க்கு இன்னொரு சவுண்டும் இருக்கு. அது எப்போ வரும் அப்படின்னா, ஒரு வவல் வந்து அதுக்கப்புறம் ஒரு கான்சனன்ட், அதுக்கப்புறம் ஈ வந்தா இந்த ஈக்கு பேரு மேஜிக் இ. இந்த மேஜிக் இ இதோடைய சவுண்டை சேஞ்ச் பண்ணும். எப்படி சேஞ்ச் பண்ணும் அப்படின்னா இந்த வவலுடைய பேரை சொல்லணும். இப்போ இந்த மாதிரி ஒரு ஏ ஒரு கான்சனன்ட் இ வந்ததானா இதை நம்ம ஏ அப்படின்னு சொல்லணும். இப்படி வந்துச்சுன்னா அதை ஈன்னு சொல்லணும். இதை நாம ஐ அப்படின்னு சொல்லணும். இந்த இடத்துல இந்த ஓவை நம்ம ஓனே ரீட் பண்ணணும். இந்த யூவை நம்ம யூனே சொல்லணும். ஸோ இதுதான் இந்த வவல்ஸோடைய லாங் வவல் சவுண்ட்ஸ்.
இப்போ நம்ம பார்த்தது தான் இதுதான். ரெண்டு செட் ஆஃப் சவுண்ட்ஸ் இருக்கு இங்கே. இதில் நீங்கள் கவனிக்கலாம், அ ஆ இருக்கு, இ ஈ இருக்கு, ஏ ஏ இருக்கு, ஐ இருக்கு, ஓ இருக்கு. ஆனால் இங்கே உ ஊ இல்லை பார்த்தீங்களா? அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த உ ஊ இந்த சவுண்டை கொடுக்கறதுக்கு தான் இந்த த்ரீ காம்பினேஷன்ஸை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டு ஓ வந்தா, யூஐ வந்தா, யூஇ வந்தா இதோடைய பேசிக் சவுண்ட்ஸ் வந்து இந்த உ இது மாதிரி தான் இருக்கும். அதுலேயும் ரொம்ப காமனாக நம்ம உ ஊக்கு நம்ம ரொம்ப யூஸ் பண்ணுறது இந்த டபுள் ஓவை தான். அதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறோம். ஸோ டபுள் ஓவுடைய சவுண்டு ஊ, அதுதான் மேக்சிமம். சில சமயங்களில் இங்கிலீஷில் வந்து இந்த ஷார்ட்டாக ஊ சவுண்டு வந்து கொஞ்சம் வேர்ட்ஸ் தான். ஸோ இந்த ஊ சவுண்ட்ஸ் வந்து சில சமயங்கள்லையும் வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ டபுள் ஓ வந்து அது ஊன்னு சொல்லணும் அப்படின்னு சொன்னோம். எப்போ அது உ ஷார்ட்டாக உ அப்படின்னு வரும்னா அது பக்கத்தில் கே வந்தால் கண்டிப்பாக அதோடைய சவுண்டு ஊ தான். அந்த பக்கத்தில் டியோ இல்லை டியோ வந்துச்சுன்னா சில சமயங்களில், not always, சில சமயங்களில் அதோடைய சவுண்ட் வந்து உ ஷார்ட்டாக உ அந்த மாதிரி இருக்கும். பட் இதெல்லாம் ஒன்றும் கஷ்டமே கிடையாது. நீங்கள் ரீட் பண்ணுறப்ப இது ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். ஏன்னா நிறைய வார்த்தைகள் நமக்கு இங்கிலீஷ் வேர்ட்ஸை நம்ம தமிழ்லேயே அப்படியே கலந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அதனால உங்களுக்கு ரொம்ப ஃபெமிலியரான வேர்ட்ஸாக தான் இருக்கும். அதனால நீங்கள் ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ரீட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிடுங்க. நம்ம எப்படி கக்கா கிக்கி குக்கு கேகே அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி ஒரு கான்சனண்ட்டோட இந்த ஊவை சேர்த்து பூ கு டு ஃபு கு ஹூ அந்த மாதிரி ரீட் பண்ணி பாருங்க. இப்பு ப்ளஸ் ஊ பூ, இக்கு ப்ளஸ் ஊ கூ. அஃப்கோர்ஸ் நீங்கள் ஒரு பேரண்ட்டாக இருந்து உங்கள் பிள்ளைங்களுக்கு டீச் பண்ணுறீங்க, சொல்லி கொடுக்குறீங்க, நீங்களே ஃபோனிக்ஸ் சொல்லி கொடுக்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அவங்கள ஒரு செட்டு ரீட் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் வார்த்தைகள் ரீட் பண்ண வைங்க. அப்போ உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். ஸோ இப்பு ப்ளஸ் ஊ பூ, இக்கு ப்ளஸ் ஊ கூ. ஆனால் இது வந்து பக்கத்தில் வர்ற எழுத்தை பொறுத்து இந்த இடத்துல ஒரு கே எல்லாம் ஏதாவது வந்ததுன்னா இப்போ இது வந்து கு அந்த மாதிரி ஆகிடும். அப்போ இது கூட பூ அப்படி ஆகிடும். அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஸோ இடு ப்ளஸ் உ டூ மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும் அப்படின்றதுனால தான் நம்ம லாங் சவுண்ட்ஸும் இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இடு ப்ளஸ் உ டூ, if plus உ ஃபூ. அடுத்து இப்போ ஜி ப்ளஸ் டபுள் ஓ இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இக்கு ப்ளஸ் உ கு, ஹெச் டபுள் ஓன்னு இருந்ததுன்னா இஹ் ப்ளஸ் உ ஹூ. இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேர்ட்ஸ் ரீட் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி டபுள் ஓ வர்ற வார்த்தைகள்லாம் நிறைய வார்த்தைகள் நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் தான். அதனால நீங்கள் ஈஸியாக ரீட் பண்ணலாம். ஸோ கஷ்டமே இல்லை. ஸோ இது டி, இது இட்டு ஊ டூ. அடுத்து பாருங்க இல் எஸ் டூல்ஸ், இட்டு ஊ டூ இல்ஸ், அவ்வளோதான் டூல்ஸ். ஈஸி இல்லையா ரீட் பண்ணுறது?
அடுத்து இதை ரீட் பண்ணலாம். எஸ்னா இஸ்ஸு, இப்பு ப்ளஸ் உ பூ. அடுத்தது இன், ஸ்பூன், ஸ்பூன், அவ்வளோதான். அடுத்து இதை பார்க்கலாமா? இரு உ ரூ ஃப், ரூஃப். நிறைய பெரிய வார்த்தைகள் இருக்கு ஊ வச்சு வர்றது, இந்த டபுள் ஓ வச்சு வர்றது, இது எல்லாமே நீங்கள் ஈஸியாக ரீட் பண்ணலாம். பி ஏன்னானது இப்பு அ ப ப. ரெண்டு எல் வந்தாலும் ஒரு தடவை இல்லுன்னு சொல்லுங்க போதும். ஸோ இது இல், அடுத்தது டபுள் ஓ இருக்கு. அப்போ இல்லு ப்ளஸ் உ லூ. இப்போ ப லூ இன் பலூன். நீங்கள் எங்கே வேணால் ஸ்டாப் பண்ணிட்டு நீங்களே படிக்க ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாம். இரு உ ரூ இஸ். அடுத்தது இட்டு. நம்ம நேற்று தான் பார்த்தோம் இஆர் ஐஆர் யூஆர்லாம் வந்து அர் அப்படின்னு நம்ம சொல்லணும்ட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம இஆர்னா எர்ன்னு படிச்சிடுங்க அப்படின்னு நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். இப்போ நாம கரெக்டான சவுண்டு கற்றுக்கிட்டாச்சு. இஆர் ஐஆர் யூஆர்லாம் வந்ததுன்னா ஆர் கண்ட்ரோல்டு வவல், அதை நம்ம அர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால அப்படி போட்டிருக்கோம். அப்போ ரூஸ்ட் அர், ரூ is it R, rooster, அவ்வளோதான். அடுத்து இதை ரீட் பண்ணலாமா? ரொம்ப நமக்கு தெரிஞ்ச ஒரு வார்த்தை. எஸ்ஹெச்னா இஷ்ஷு அ ஷ ஷ. அடுத்தது இம் ஷாம். அடுத்தது இப்பு உ பூ ஷாம்பூ. இந்த கடைசியில் வர்றது ஊவா ஊவா, அது நம்ம எப்படி வேணால் ப்ரொனவுன்ஸ் பண்ணலாம், ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஷாம்பூ ஷாம்பூ எப்படி சொன்னாலும் ஒன்றும் தெரியாது. அதனால நீங்கள் எப்படி வேணால் நம்ம போட்டுக்கலாம், ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தரையும் இந்த மாதிரி தமிழில் எழுத போகிறது இல்லை. இப்போ உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் நம்ம எழுதிட்டு இருக்கோம். ப்ரொனன்சியேஷனை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஷாம்பூ அவ்வளோதான். இதை ரீட் பண்ணலாமா? ஸோ இது இப்பு இர் பிர் பிர் உ ப்ரூ ம் ப்ரூம். இப்போ இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாம். நம்ம சொன்னோம் ஓ ஓ டபுள் ஓ பக்கத்தில் கே வந்து அது உ அந்த சவுண்டு தான் கொடுக்கும் எப்போவுமே அப்படி தான். அப்போ இக்கு உ கு இக் குக். ஐஎன்ஜி வந்தால் இங் அப்படின்னு சேர்த்துக்கோங்க போதும். குக்கிங் அவ்வளோதான். தமிழில் கூட ஒரு ஒரு இக்க எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு இருக்கோம் குக்கிங் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் அது குக்கிங் அவ்வளோதான். குக்கிங் குக்கிங் அவ்வளோதான். இக்கு ஊ வந்து கு இக்கு குக்கிங் அவ்வளோதான்.
இப்போ இந்த வார்த்தைகளை நீங்கள் ரீட் பண்ணுங்க. நம்ம சொன்ன மாதிரி டபுள் ஓ பக்கத்தில் கே வந்து அதை ஷார்ட்டாக உ அப்படி சொல்லணும். அப்போ அது இஷ்யூ ஷு இக் ஷுக், அவ்வளோதான். ஷூக் அப்படி ரொம்ப லாங்காக சொல்லணும்ல. ஸோ இது எல்லாமே ரைமிங் வேர்ட்ஸ் தான். ஸ்டாப் பண்ணிவிட்டு நீங்களே ரீட் பண்ணுங்கள், நம்ம திரும்பவும் செக் பண்ணிக்கலாம். கரெக்டாக படிச்சிங்களான்னு செக் பண்ணிடுவோமா? ஸோ நம்ம சொன்ன மாதிரி இது ஷுக், இது புக், இஹு உ ஹு இக் ஹுக், இல்லு உ லு இக் லுக், அவ்வளோதான். இது நம்ம ஃபுட் அப்படின்னு தான் நம்ம இந்தியன்ஸ் படிப்போம். பட் நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸ் இதை ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க, லாங்காக சொல்லுவாங்க. ஸோ அதனால் ரெண்டு விதமாகவும் சொல்லுங்கள், எல்லாருக்கும் அது கண்டிப்பாக புரியும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி தான் இதையும் நாம் ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம், அவங்க வந்து ஃபுட் ஷார்ட்டாக சொல்லுவாங்க. இது பூட், இது வழக்கம் போல் லாங் தான் பூட். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் பெருசாக நீங்கள் பயந்துக்க வேண்டாம். இதெல்லாம் நீங்கள் நாளடைவில் அது அப்படியே நான் உங்களுக்கு லாங்காக சொல்லுமா ஷார்ட்டாக சொல்லுமான்றதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதே மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம வந்து நார்மலாக அதை ஃபுட்டுன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால அது வந்து ஒரு பெரிய மிஸ்டேக்காக தெரியாது. ஸோ நீங்கள் அதனால அதெல்லாம் ரீட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது இந்த டபுள் ஓ சில சமயங்களில் ரொம்ப கம்மியான வேர்ட்ஸில் தான் டிஃப்ரெண்ட்டான சவுண்டை கொடுக்கும். இந்த அஞ்சு வார்த்தைகள் தான் ரொம்ப காமனான வேர்ட்ஸ். வேறு சில வேர்ட்ஸ் இருக்கலாம், பட் அதெல்லாம் நமக்கு ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் இல்லை. ஸோ ரொம்ப காமனாக நம்ம யூஸ் பண்ணுற ஃபைவ் வேர்ட்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சவுண்டை கொடுக்குறது. இப்போ இதை நம்ம வந்து ப்ளூட் அப்படின்னு படிச்சிடக்கூடாது. இதை இப்பு இல்லு பில்லு அ இட்டு பிளட்டுன்னு நம்ம இதை படிக்கணும். இது பிளட்டு. அதே மாதிரி தான் இதுவும். இது பிளட்டு மாதிரி இது ஃப்ளட்டு, அவ்வளோதான். இது ரெண்டு வார்த்தைகளில் மட்டும் அது அ சவுண்டை கொடுக்கும். இப்போ இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஓ சவுண்டு மாதிரி வரும். இஃப் இல்லு ஃபில் ஓ இர் ஃப்ளோர், இது டோர். அதே மாதிரி தான் இதை ப்ரூச்சுன்னு படிக்க மாட்டோம், இதை ப்ரோச் அப்படின்னு படிக்கணும். ஸோ ப்ரோச்சுனா ஒன்றும் இல்லை, இந்த மாதிரி ட்ரெஸ்ஸில் போட்டுக்கிறோம் இல்லையா, இந்த ஜுவலுக்கு பேர் தான் ப்ரோச். சரி, இப்போ நாம் டபுள் ஓ சவுண்டு கற்றுக்கிட்டோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது you and E combination. So யூவும் ஈயும் சேர்ந்து வர்றப்போ அது ஊ சவுண்டை கொடுக்கும். சில சமயங்களில் அது யூ சவுண்டையும் கொடுக்கும். அதை வச்சு எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தலாம். ஸோ ஊ கொடுக்கறது, ஊன்ற சவுண்டு வர்றது எப்போ? ரொம்ப கம்மியான வார்த்தைகள் தான் இருக்கு. இது பாருங்க, இப்பு இல்லு பில்லு, பில்லு ஊ ப்ளூ, இக்கு இல்லு கில், கில் ஊ க்ளூ. இது ரைமிங் வேர்ட்ஸ், நீங்களே படிக்கலாம். ஸ்டாப் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க, திரும்ப செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிடலாமா? இது இக்கு இல் கில் உ க்ளூ, இட்டு இரு டிர் உ ட்ரூ. சரி, நம்ம இப்போ ஊ சவுண்ட் பார்த்தோம் இல்லையா? You sound பார்க்க போகிறோம். இதை ரீட் பண்ணலாம். இவ்வு அ வே வே இல் வேல். இதை நம்ம யூன்னு சொல்லணும், ஊன்னு சொல்லக்கூடாது. வேல்யூ அப்படி கிடையாது, இது வேல்யூ, வேல்யூ. இதை யூன்னு சொல்லணும், வேல்யூ. அதே மாதிரி தான் இந்த வார்த்தையும். இவ்வு ஏ வே இன் when you venue. வென்யூனா நிகழ்ச்சி நடக்கிற இடம், அதுதான் நம்ம வென்யூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வேல்யூனா மதிப்பு, பணத்துடைய மதிப்பு, பொருளுடைய மதிப்பு, எதோடைய மதிப்பு. அடுத்தது இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாமா? இரு ஏ ரே இஸ் இக்கு இல்லையா? அடுத்தது யூவை வந்து யூஇயை நம்ம யூனே சொல்லணும். அப்போ பாருங்க, ரெஸ்கியூ. இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ரெஸ்கியூ. ரெஸ்கியூனா யாரையாவது போய் காப்பாத்துறது, ஆபத்துலேருந்து காப்பாத்துறது, அதுதான் நம்ம ரெஸ்கியூ அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாம். இதுல இதுல இ இல்லை யூ பக்கத்துல கவனிக்கலாம் நீங்க. ஆனாலும் இதை நம்ம எப்படி ரீட் பண்ணுவோம் அப்படின்னா இம்மு ஏ மே இன் you அப்படின்னே ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். அப்ப இதை மென்யூ அப்படின்னு சொல்லணும். ரொம்ப காமனா நம்ம இதை மெனு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? But actual pronunciation menu, menu. சரி, இப்போ அடுத்த வேர்ட் பார்க்கலாம். ஸோ இந்த வேர்டை நம்ம ரீட் பண்ண போறோம். இப்போ ஏ பக்கத்துல ஆர் இருக்கு. அப்போ ஆர் கண்ட்ரோல்டு வவல். ஒரு வவல் பக்கத்துல ஆர் வந்து அது சவுண்டை சேஞ்ச் பண்ணிடும் இல்லையா? ஸோ அதனால இப்போ நம்ம இதை இந்த ஏவை நம்ம ஏ சொல்ல முடியாது. ஏவும் ஆரையும் சேர்த்து நம்ம ஆர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆர். இது இக்கு, இது யூ. அப்ப ஆர்கியூ, ஆர்கியூ. அடுத்து இந்த வார்த்தையை பார்க்கலாமா? இரு ஏ ரே இவ்வு ஏ வே. இது என், இது யூ. அப்ப ரெவன்யூ, ரெவன்யூ அப்படிதான் பிரிட்டிஷ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. ஆனா யூஎஸ் இங்கிலீஷ்ல இதை எப்படி சொல்லுவாங்கன்னா ரெவன்யூ அப்படி சொல்லுவாங்க. ரெவன்யூ ஊ சொல்லிடுவாங்க, இதுக்கு ஊ சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் சிலது சேஞ்ச் ஆகும். பட் நம்ம இதை ரெவன்யூனே நம்ம சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு என்ன டவுட் வரும்னா, இங்கே ஒரு ஈ இருக்கு, ஒரு கான்சனண்ட்டுக்கு அப்புறம் இன்னொரு ஈ வருது, அப்போ இது சவுண்டு சேஞ்ச் ஆகணும்ல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த வார்த்தையை நம்ம ரெவன்யூ, அமெரிக்கன் இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு ட்ரை பண்ணுங்க, நம்ம செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணிடலாமா? இது it you due. இது இட் இ டி is டிஸ் you tissue. இது கொஞ்சம் பெருசா இருக்கு, ஆனால் ரீட் பண்ணிடலாம். இக்கு அ கா இன் கன். இடி இ டி அப்ப கண்டி இன் கண்டின் you continue. இந்த வார்த்தை கண்டினியூ. சரி, இப்போ நாம இந்த யூஐ காம்பினேஷன் பார்க்க போறோம். இந்த யூஐக்கு டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் இருக்கு. பேசிக்கா சிம்பிளான வேர்ட்ஸ்ல இதோடைய சவுண்ட் என்னவா வரும் அப்படின்னா ஊ ஊ, அவ்வளோதான். ஸோ அதை நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி யூ சவுண்டெல்லாம் கூட இதில் வரும், யூஇ அந்த மாதிரி சவுண்டெல்லாம் கூட வரும். பட் அதெல்லாம் நம்ம இன்னொரு நாள் பார்க்கலாம். கொஞ்சம் நிறைய சவுண்டெல்லாம் கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் அதை நம்ம பார்க்கலாம். இப்போ இதை வச்சு சில வேர்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற வார்த்தை பாருங்க, ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தை. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இஃப் இருக்கு, அடுத்தது இரு இருக்கு, அடுத்து யூஐன்னு இருக்கிறத நம்ம உ ஊ எப்படி வேணா வச்சுக்கோங்க. சவுண்டு ரொம்ப வந்து ரொம்ப லாங்காக சொல்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஊ சவுண்டு தான் இது கொடுக்கும். அப்போ இஃப் இரு உ ஃப்ரூ it fruit fruit. இதை பாருங்க, இது இஜ்ஜு உ ஜூ is juice juice. ஏன்னா சி பக்கத்துல ஈ வந்தா அதை வந்து இஸ்ன்னு சொல்லணும். சி பக்கத்துல ஈ வர்றப்போ இந்த சி சாஃப்ட் ஆயிடும். ஸோ அதனால இதை இஸ்ஸுனே சொல்லணும். கடைசியில் வர ஈக்கு சவுண்டு கிடையாது. அப்போ இதை எப்படி சொல்லணும்? ஜூஸ், அவ்வளோதான். இந்த வார்த்தையை கொஞ்சம் லாங்காக தான் இருக்கு, இருந்தாலும் ட்ரை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் is இருக்கு, அடுத்தது ஊ இருக்கு, அப்போ சு, அப்புறம் இட்டு இருக்கு, சூட். அடுத்தது இக்கு. இது பார்த்தீங்களான்னா இது மேஜிக் இ, அதனால இதை ஏன்னு ஆக்கிடுது. அப்போ K is case suitcase suitcase. சரி, நாம இப்ப பார்த்த சவுண்ட்ஸ் எல்லாம் வச்சு இந்த சென்டென்சஸை நம்ம ரீட் பண்ண போறோம். வீடியோ பாஸ் பண்ணிட்டு நீங்களே ட்ரை பண்ணுங்க. நம்ம திரும்ப ரீட் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ரீட் பண்ணிங்களான்னு செக் பண்ணிடலாமா? சரி, லெட்டர் ஐ தனியாக வந்து அது ஐனே சொல்லணும்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அடுத்தது இக்கு ஊ கு இக் குக். கே வந்துச்சுன்னா அது ஷார்ட்டா ஊன்னு மட்டும் சொல்லுங்க. அப்போ குக், இது சைட் வேர்டு, த சொல்லுங்க. அடுத்தது இந்த வார்த்தையை படிக்கலாம். இதில் வந்து மேஜிக் இ இருக்கு, அதனால இதை நம்ம ஐனே சொல்லணும். அடுத்தது சி பக்கத்துல இ வர்றதுனால இந்த சியையும் நம்ம இஸ்ன்னு சொல்லணும். அப்ப இரு ஐ ரை is rice. I cook the rice. I cook the rice.
அடுத்தது சைட் வேர்டு she, இஷ் இ she. கடைசியில் வர ஈக்கு பொதுவாக சவுண்டு கிடையாது. ஒரு சில வார்த்தைகள் இந்த மாதிரி he, she, be, me, we இந்த மாதிரி வார்த்தைகளில் மட்டும் நாம் அந்த ஈயை சொல்லுவோம். அதனால தான் அதை நம்ம சைட் வேர்டு அப்படின்னு ரூல் படி வராத வார்த்தைகள் அது சைட் வேர்ட்ஸ் நம்ம சொல்லிடுறோம். ஸோ இது ஷி. இங்கேயும் கே வந்திருக்கு. அப்போ இந்த ஊ வந்து ஷார்ட்டாக இருக்க போகுது. உ அவ்வளோதான். அப்போ இட்டு உ டு இக் டுக். She took த. இது என்ன பாருங்க, இப்பு உ பு இக் book. She took the book. He இஹ் E he. Is இட்டு இஸ்ட் உ ஸ்டு it stood. Stood on the. இதை ரீட் பண்ணலாமா? இஸ் இட்டு இஸ்ட் உ ஸ்டூ இல் stool. He stood on the stool. இது ஷார்ட்டாக இருக்கு, இது லாங்காக இருக்கு பாருங்க. இந்த டி டி வரப்பெல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டாகவே சொல்லுங்க. மற்ற எழுத்துக்களோட எல்லாம் இது நம்ம லாங்காக சொல்லுவோம். இப்போ இதை ரீட் பண்ணலாம். ஐ. இப்போ தான் ரீசெண்டாக இந்த சவுண்ட்ஸ் பார்த்தோம். இ ஏ வந்ததுன்னா அதை நம்ம ஈ அப்படி சொல்லுவோம். ஈட். I eat. What? இன்னு உ நூ it nude will noodles. Noodles அப்படி படிச்சிடக்கூடாது. நூடுல் அப்புறமா ஒரு எஸ் சேர்த்துட்டு இருக்கோம். Noodles. I cook the rice. She took the book. He stood on the stool. I eat noodles. கரெக்டாக படிச்சிங்களா? நிறைய வார்த்தைகள் ரீட் பண்ணி பாருங்க. கண்ணில் படுற வார்த்தைகள் எல்லாம் அப்படி எழுத்து கூட்டி படிக்க ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் உங்களால் சீக்கிரம் ஃப்ளூயண்ட்டாக கடகடன் ரீட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.